மகர ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி இரண்டு மாதத்தில் தான் வந்து நம்ம பயணம் செஞ்சிட்ருக்கோம். இதில் நன்மைகளை விட தீமைகளை மட்டுமே அதிகமாக அனுபவித்தவங்க தான் வந்து மகர ராசிக்காரவங்க. பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு நம்மளுக்கு நல்ல பலனை கொடுக்குமா, கஷ்டத்துக்கு விடிவு காலம் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் எதிர்பார்ப்போத பார்ப்போட தான் வந்து மகர ராசிக்காரவங்க இருக்காங்க. அவங்களுக்கு இந்த ஆண்டு ஆரோக்கியம், குடும்பம், வேலை, தொழில், பொருளாதாரம், திருமணம், வியாபாரம் எல்லாத்துலேயும் என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பொறுத்த வரையில் கல்வியில் வந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஜோதிடம், வேத சாஸ்திரம் படிக்கிறவங்களுக்கு அமோகமான பலனை தரும். இந்த காலகட்டத்தில் உங்களோட புத்திசாலித்தனம் வெளிப்படும். வெளியூர் மற்றும் வெளிநாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு, இந்த புத்தாண்டு உங்களுக்கு அமைய போகுது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக யாராக இருந்தாலும் இந்த ஆண்டு பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். கடந்த ஏழரை ஆண்டா சனியோட பிடியில சிக்கி தவித்த மகர ராசியினருக்கு இந்த கேள்வி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அவங்களுக்கு இந்த ஆண்டு நிதி நிலையை பொறுத்தவரை கடந்த ஆண்டை விட சிறப்பாக இருக்கும். எப்போதுமே பணத்தை சேமிக்க முயற்சி செய்யணும். இது உங்களுக்கு கஷ்ட காலத்துல கை கொடுக்கும். ஆனா சனி மற்றும் ராகுவோட உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருப்பதனால கைக்கு வரும் பணத்தை கெட்டியா பிடித்து வைத்து கொள்ளணும். இல்லைன்னா இந்த இடமே தெரியாம போயிடும், செலவாகிடும். இருந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு பொருளாதாரத்துல முன்னேற்றத்தை கொடுப்பாரு. இந்த ஆண்டு மகர ராசியினருக்கு நிலம், கட்டிடம், வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் வந்து இருக்கு. இது எல்லாமே மார்ச் மாதத்திற்கு தான் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா சனிப்பெயர்ச்சி நிகழ இருக்குது. அதனால இந்த சனி பெயர்ச்சியுடன் உங்களது ஏழரை சனி காலம் வந்து முடிவடையுது. உங்களோட ஏழரை சனி வந்து இந்த மார்ச் மாதத்தோட முடிய போகுது. அதன் பிறகுதான் வந்து உங்களுக்கு அமோகமான வாழ்க்கை இருக்கு. இதுவரை உங்களுக்கு எதிலெல்லாம் கஷ்டம் இருந்ததோ அது எல்லாமே இனி யோகமான பலன் கிடைக்கும். சனி போகும்போது மொத்தமாக கொடுத்து விட்டு தான் போவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இனி உங்களுக்கு தலைகீழாக வாழ்க்கை மாறும். வீடு கட்டும் யோகம் தேடி வரும். கட்டிய வீடு பாதியில நின்னாலும் கூட இனிமே மீண்டும் அதற்கான வேலையை வந்து நீங்க தொடங்குவீங்க. பண வரவு இருக்கும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. இதுல நீங்க விரும்பிய உங்களுக்கு பிடித்த கலர்ல வண்டி வாகனம் அமையும். தொழிலை பொறுத்தவரை இந்த ஆண்டு கலவையான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் கடந்த ஆண்டை விட சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைய போகுது. ஜனவரி முதல் மார்ச் வரை சனியோட கடைசி ஏழரை கட்டம் அப்படிங்கிறதுனால தொழிலில் மந்த நிலை இருக்கும். மார்ச் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு உங்களை விட்டு சனி பகவான் முற்றிலுமா விலகிடுவாரு. அப்போ உங்களோட தொழில் வாழ்க்கையில ஓரளவு சாதகமான பலன் கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிகழும் குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமான நிலையில இருக்கிறதுனால இனி எல்லாமே நல்லதாவே உங்களுக்கு நடக்கும். புதன் பெயர்ச்சியும் சாதகமான பலனையே தரும். எந்த வேலையா இருந்தாலும் கடினமாக உழைத்து அதற்கான பலனை பெற முடியும். இந்த ஆண்டு உங்களோட வேலையில சாதகமான பலனை பெற முடியும். மார்ச் மாதத்துக்கு அப்புறம் இன்னும் கூடுதலான பலனையே நீங்க பெறுவீங்க. வேலையில மாற்றம் செய்யலாமா அப்படின்னு கேட்டா சனி பெயர்ச்சிக்கு பிறகு அதற்கான நேரம் தன்னால வந்து சேரும். தாராளமா வேற வேலை மாற்றம் செய்யலாம். அலுவலகத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். இருந்தாலும் வேலையில போட்டியாளரை சமாளிக்க வேண்டியிருக்கும். காதல் வாழ்க்கையை பொறுத்தளவுல பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் முதல் பாதி உங்களோட காதல் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். அதன் பிறகு நிகழும் சனி, குரு மற்றும் ராகு கேது பெயர்ச்சியால உங்களுக்கு சிறிய சிறிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பிடிவாதம் பிடிப்பீங்க. இதுக்கான எரிச்சல், கோபம், சண்டை இதெல்லாம் ஏற்படும். மேலும் பிரிகிற நிலை கூட உருவாகலாம். எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லது. அடுத்தது நம்ம திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திருமண வயதில் உள்ளவங்க மகர ராசியினருக்கு புத்தாண்டு சாதகமான பலனை தான் தரும். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை வந்து நடக்கும். பிறகு நிச்சயதார்த்தம், திருமணம் அதெல்லாம் வந்து நம்ம நடத்தலாம். திருமணத்துக்கு பிறகு கவனமா இருக்கணும். ஆனா கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகர ராசிக்கு சிறப்பான பலனை தான் வந்து கொடுக்கும். கடந்த ஆண்டோட ஒப்பிடும்போது ஆரோக்கியம் அப்படின்னா ஆண்டுல பெரிய அளவுல உடல் ஆரோக்கியத்துல எந்த பாதிப்புமே இல்லைங்க. தைரியமா இருக்கலாம். உனக்கு உணவு பழக்க வழக்கத்துல கவனமா இருக்கணும். வாய், மார்பு, வயிறு பகுதி மற்றும் பிறப்புறுப்பு பகுதியில பிரச்சனை உள்ளவங்க கூடுதல் கவனமா இருக்கணும். முன்னெச்சரிக்கையோட இருப்பது நல்லதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சி வந்து உங்களுக்கு எல்லா வகையிலையுமே வந்து நல்ல பலனை தான் அளிக்கிறாரு. ஆனா ராகு கேது பெயர்ச்சினால குடும்ப வாழ்க்கையில தவறான புரிதல் ஏற்படும். இதனால குடும்பத்துல சண்டை சச்சரவு வந்து ஏற்படலாம். பெரிய அளவுல பாதிப்பு இருக்காது. வீட்டில் உள்ள பிரச்சனை எல்லாமே இனிமே சரியாகுங்க. மகர ராசிக்கு இந்த ஆண்டு, இந்த புத்தாண்டு நல்ல பலனையே தருங்க. நன்றி, வணக்கம்.